ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 2ஆம் அத்தியாயம்ஜனகரின் உணர்வு 14. எத்தனை அற்புதமானவன் நான் என நானே பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். காரணம், என்னிடம் ஒன்றுமில்லை என்றாலும் நான் அனைவருடைய மனது, பேச்சு மற்றும் எண்ணங்களாக இருக்கின்றேன் அல்லவா? இதன் மூலம் என்ன விளக்கம் கூறப்படுகிறது என்றால், ஆன்மீக கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தால் ஒரு உடலுக்குள் உள்ள ஜீவாத்மா என்பது தனிமையானது, எதனாலும் கலங்கப்படாதது, பாதிப்புக்கு உள்ளாகாதது, எந்த மாறுதலுக்கும் உட்படாதது என்றே நாம் கூற வேண்டும் அல்லவா? அதனிடம் ஒன்றுமே கிடையாது. அந்த ஜீவாத்மா தங்கி உள்ள உடலில் இருந்து வெளிப்படும் பேச்சு, எண்ணங்கள் போன்ற எதையுமே ஜீவாத்மா இயக்கவில்லை என்றாலும் உடலின் அனைத்து செயல்களுக்கும் அந்த ஜடமான உடலில் உள்ள உயிரே காரணம் என ஜீவாத்மாவையும் சேர்த்தே அல்லவா கூறுகின்றார்கள். ஆகவே எதுவுமே அற்ற ஜீவாத்மாவை ஒதுக்கிவிட்டு எதுவுமே கிடையாது என்பது கூட அதற்கு பெருமைதானே. ஜனகரின் உணர்வு 15. உண்மையை கூறினால் மெய்யறிவு, அறிவின் பொருள் மற்றும் அறிவின் செயல் என்ற எதுவுமே கிடையாது. ஆனால் அறியாமையினால் அந்த மூன்றுமே களங்கமற்ற என்னுடன் சம்பந்தப்பட்டவை என நினைக்கின்றார்கள். இதற்கு விளக்கம் என்னவென்றால், ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ள திரிபுத்தி என்ற மெய்யறிவு, அறிவின் பொருள் மற்றும் அறிவின் செயல் என்ற மூன்றுமே மன எண்ணங்களின் செயல்பாடுகளே என்பது தெரியும். அவை மாயையானவை. ஆனால் அறியாமையினால் அவற்றை இயக்குவது ஆன்மா என்பதாக நினைக்கின்றார்கள். விழிப்புணர்ச்சி பெற்றவனோ ஜீவாத்மா என்பது அவை அனைத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையில் உள்ளது என்ற உண்மையை உணர்கின்றான். ஜனகரின் உணர்வு 16. இதுவா அல்லது அதுவா என்ற இருபக்க நிலைப்பாடே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். இந்த அறியாமையில் இருந்து விடுபட வேண்டும் எனில் நாம் காணுவது எதுவும் நிஜமல்ல. மாயை என்றும் விழிப்புணர்வு நிலையில் உள்ள ஜீவாத்மா மட்டுமே உண்மையானது, தூய்மையானது மற்றும் பேரானந்த நிலையை தருவது என்பதையும் நம்ப வேண்டும். இதன் விளக்கம், இன்பமும் துன்பமும் ஏற்படுவது எதனால் என்றால், எந்த ஒரு செயலிலும் ஒரு ஸ்திரமான முடிவெடுக்க முடியாமல் அலைபாயும் மனதுடன் இருப்பதுதான் காரணம். எதை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று எதற்கெடுத்தாலும் எனக்கு எனக்கு என தனக்கே அனைத்து நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்ற மனநிலையோடு செயல்படும் போது துயரங்களையும் துன்பங்களையும் சந்திக்க நேரிடுகின்றது. ஆகவே அலைபாயும் மனநிலை என்ற அறியாமையினால் ஏற்படும் குழப்பங்களே அனைத்து துன்ப நிலைக்கும் காரணம். என்றுமே நிலையான ஜீவாத்மா மட்டுமே உண்மையானது, தூய்மையானது மற்றும் பேரானந்த நிலையை தருவது. தன்னை சுற்றி நடப்பவை அனைத்துமே மாயையானவை என்பதை சாதகன் பரிபூரணமாக உணர வேண்டும். அப்போதுதான் அவனால் பேரானந்த நிலையை எட்ட முடியும். ஜனகரின் உணர்வு 17. விழிப்புணர்வு பெற்ற நிலையில் உள்ள நான் அறியாமையால் பிற பண்புகளை கொண்ட உடலுடன் உள்ளவன் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தாலும் அந்த மாய மன எண்ண ஓட்டங்களை அழித்துக் கொண்டு நானே பிரம்மம் என்ற சிந்தனையோடு நிலையாக இருக்கின்றேன். இதில் கூறப்பட்டுள்ளது என்ன எனில், ஜீவாத்மா என்பது உணரப்பட வேண்டிய உருவகம். அதற்கு உருவம் கிடையாது. ஜீவாத்மாவிற்கு எந்த இயக்கமும் இல்லை, எதன் மீதும் பற்றும் இல்லை. அது சுதந்திரமானது, அழிவற்றது, தூய்மையானது மற்றும் நிலையானது என்ற உண்மையை சாதகன் உணர்ந்து கொண்டு தான் விழிப்புணர்வு கொண்டவன் என்பதில் நிலையாக இருக்க வேண்டும். அறியாமையில் இந்த உடல் என்னுடையது என்று நான் முன்னர் கற்பனை செய்து கொண்டிருந்தாலும் நான் தூய்மையான விழிப்புணர்வை உடையவன், நானே பிரம்மன் என்ற சிந்தனையுடன் இருக்கின்றேன். ஜனகரின் உணர்வு 18. நான் அடிமையும் அல்ல, விடுதலை பெற்றவனும் இல்லை. என்னுள் இருந்த இப்படியான மாயையான எண்ணங்கள் அனைத்துமே அழிந்து விட்டன. இந்த உலகமே என்னுள் அடங்கி உள்ளது என்றாலும் அதுவும் உண்மை அல்ல. இதன் விளக்கம் ஆழமான தத்துவம் அடங்கிய போதனையாகும். நான் அடிமையும் அல்ல, விடுதலை பெற்றவனும் அல்ல என்று கூறியுள்ளது ஜீவாத்மாவின் நிலையாகும். ஜீவாத்மா சுதந்திரமானது, அழிவற்றது, நிலையானது மற்றும் எவருக்கும் எந்த நிலையிலும் கட்டுப்பட்டது அல்ல எனும்போது விடுதலை மற்றும் அடிமைத்தனம் எங்கிருந்து அதற்கு ஏற்படும்? இங்கு விடுதலை என்பது மோட்ச நிலையை குறிக்கும். அடிமைத்தனம் என்பது ஐம்புலன்களோடும் இன்ப துன்பங்களோடும் காம இச்சைகளோடும் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளோடும் வாழும் மானிட தன்மையிலான உடலை குறிக்கும். அழியா கூடிய சடலம் போன்ற உடலில் தங்கியுள்ள ஜீவாத்மாவிற்கு அவற்றினால் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. அந்த சடலம் அழிந்தாலும் ஜீவாத்மாவிற்கு அழிவில்லை என்பதின் காரணம், ஏகாந்தமான நிலையில் உள்ள பரமாத்மாவிற்கு உருவம் கூட இல்லை. மாயையான உலகம் எப்படி அவருக்குள் அடங்கி இருக்க முடியும்? அதுவும் உண்மையில்லை அல்ல. ஏனெனில் உலகம் என்று நாம் காண்பது கூட பரமாத்மாவினால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு மாய தோற்றம், அவ்வளவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.